Hello friends, welcome to my channel யுவர் ஸ்கை of us episode 2. Episode 2க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டாப் ஃபார்ம் எல்லாரும் கேட்டுட்ருக்கீங்க. அது வந்து சிஃபா போட்டுட்ருக்காங்க. ஸோ அதனால் அவங்க கண்டினியூ பண்ணிடுவாங்க. அவங்க மைக் ப்ராப்ளம் தான் போடாமல் இருந்தாங்க போல். இப்போ நியூ மைக் வாங்கிட்டாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து அந்த சீரீஸ் அவங்க ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. இந்த மந்த் நம்மளுக்கு நிறைய சீரீஸ் இருக்குது, நெக்ஸ்ட் மந்த்தும் இருக்குது. ஸோ அதனால் அதெல்லாம் பார்க்கலாம். எதுக்கு ஆல்ரெடி 5 எபிசோடு போயிடுச்சு. இந்த வீக் வந்தால் 5th episode நினைக்கிறேன். ஸோ அதை எதுக்கு பார்த்துட்டு நம்ம வேறு புது சீரீஸ்குள்ளேயே போயிடலாம். இப்போ நம்ம எபிசோட்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே டீரக் தான் காட்டுறாங்க. டீரக் ஏதோ உட்காந்து டிராயிங் பண்ணிட்டு ஏதோ திங்க் பண்ணிட்டு அமைதியாக உட்காந்துருக்கான். ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்க ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்கு அவனுக்கே. அவனே புலம்பிட்டு இருக்க திடீர்னு அப்பா வந்து உட்காந்துருக்காரு. அப்பா எப்போ வந்தீங்கன்னு சொல்லி பயந்து போய் திரும்பி பார்க்க, ஏன்டா ஏன்டா இவ்வளோ கத்து கத்துறேன்னு சொல்ல, ஒன்றும் இல்லைப்பா, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நான் இந்த பொம்மையை விற்கலான்னு நினச்சிட்டு இருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்டா விற்க போறியா? எதுக்குடா? பணம் வேணும்னா சொல்லு, நானே தரேன்னு அப்பா சொல்றாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் வேணாம், இது எனக்கு என்னோட பணமா வேணும். ஸோ அதனால நீங்க ஆல்ரெடி அங்கிள் வீட்டை பத்தி சொன்னீங்கல்ல, ஸோ அவங்க கிட்ட கேளுங்க, இந்த டாயை நான் சேல் பண்ண போறேன்னு சொல்ல அப்பா யோசிக்கிறாரு. இருக்கட்டும் இரு ஒரு நிமிஷம், உனக்கு எதுக்கு அவ்வளோ அவசரமா பணம் வேணும்? அது உன்னோட பணம் தான் வேணும்னு எதுக்கு கேட்குறேன்னு சொல்லி கேட்க டீரக் லைட்டாக சிரிக்கிறாங்க. அது வந்து ஃபாக்கு நான் கிராஜுவேஷன் கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், ஸோ அதனால அப்படின்னு சொல்ல அப்பாவுக்கு ஹாப்பி ஆயிடுச்சு. அட பாவி, வர வர நீ இப்படிதான் மாறிட்டடா. நீயே உன்னோட காசுல கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிற. இதுக்கு முன்னாடி எவ்வளோ வந்திருக்கு, என்னென்னலாம் நடந்திருக்கு. ஆனால் யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும்னு தோணுச்சா? அம்மாக்கு, எனக்கு, தாத்தாக்கு, பேப்க்கு, இந்த மாதிரி யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும்னு உனக்கு தோணுதே இல்லையேன்னு சொல்ல, அது வந்து அப்போ என்கிட்ட காசே இல்லையேப்பா, அதனாலதான் உங்க யாருக்கும் இது வாங்கி தரலன்னு சொல்ல, இப்போ நீ கண்டிப்பாக எங்கள் எல்லாருக்கும் கிஃப்ட் வாங்கி கொடுத்தே ஆகணும்னு சொல்லி அப்பா காமெடி பண்ணிட்டு இருக்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கு டீரக்கு. அப்பாவை ஹக் பண்ணிட்டு சரிப்பா சீக்கிரம் கால் பண்ணுங்கன்னு சொல்ல ஓகேன்னு சொல்லி அப்பா கால் பண்ணி பேசுகிறாரு. ஸோ அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி இந்த டாயை பற்றி பேசுகிறாங்க. ஸோ அவங்க என்ன பேசுனாங்கன்னா காட்டல, டாயை விற்றுட்டாங்கன்னு கூட தெரியல. ஆனால் பேசுறது மட்டும் அப்படியே கட் பண்ணிட்டாங்க. ஒரு வழியாக டீரக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, அவனோட டாய் சேல் பண்ணிட்டாங்க போல. அப்புறம் ஒரு வழியா அடுத்த நாள் காலேஜுக்கு போயிட்டான். இல்லையா அவன்கிட்ட பேசுகிறான், உன் டாய்க்கு என்னாச்சுடான்னு. நான் அதை ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு கொடுத்துருக்கேன். வாவ் சூப்பர்டா, அப்போ நீ பெரிய ஆளாக போற அப்படித்தானேன்னு சொல்ல, ஆமாடா என்னோட கனவு நினைவாக போகுது, கண்டிப்பாக உன்னை மறக்கவே மாட்டேன்னு இல்லையா பார்த்து சொல்ல, பார்த்து பார்த்து நீ சொன்னதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோ, இல்லை நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறேன் அப்படின்னு லீ சொல்கிறான். சரிடான்னு சொல்லி டீரக் அவனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். உனக்கு எதுக்காகடா பணம்னு சொல்லி கேட்க, ஃபாக்கு கிராஜுவேஷன் கிஃப்ட் வாங்கணும். என்னது கிஃப்டா அப்படின்னு லீ கேட்க, ஆமாம் நிறைய கிஃப்ட் வாங்கணும்டா, ஆக்சுவலி எனக்கு ஃபா நிறைய கிஃப்ட் பண்ணியிருக்காங்க, நான் இது வரைக்கும் எதுவுமே கொடுத்ததே இல்லைடா, ப்ளீஸ் இந்த டைமாவது ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், இது சர்ப்ரைஸ் சொல்லிடாதன்னு சொல்ல லியோ ஓகேன்னு சொல்கிறான். அப்பா இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. சரி இந்த டிசைன் நல்லா இருக்கான்னு சொல்லி ரெண்டு பேரும் கேஷுவலாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபா டீரக் ரெண்டு பேரும் ஒரு ஹோட்டலுக்கு போகிறாங்க. அங்கே இன்னொன்று ரெண்டு பேர் வராங்க. அது டீரக்கோட ஃப்ரெண்டு. ஏ இன்னும் எப்படிடா இருக்கேன்னு சொல்லி கேட்க, அதில் இன்ன பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகுது. அவன் டீரக்கிட்ட வளைஞ்சு வளைஞ்சு பேசுகிறான். ஆல்ரெடி நாங்கள் டேபிள் புக் பண்ணிட்டோம், நீ வரியான்னு சொல்லி கேட்க, வரேன்னு சொல்லிட்டு டீரக் டக்குன்னு ஃபாவை பார்க்குறான். ஃபா ஓகே சொல்ல, சரி ஓகே அப்போ 4 பேரும் ஒன்றா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த டேபிளுக்கு போயிட்டாங்க. அதுலேயே அந்த இன்னும் பையன் சும்மா இல்லாமல் வேணும்னே டீரக்கு சர்வ் பண்ணிட்டே இருக்கான். இது சாப்பிடு அது சாப்பிடுன்னு. பாக்கங்க இருக்கவே ஒரு மாதிரி இருக்கு. அதாவது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸாக, நம்ம மட்டும் தனியாக போய் ஒரு இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் அவன் மூஞ்சியில் அப்படியே யோசிச்சுட்டே இருக்க. அப்புறம் டீரக்கை பற்றி எப்படி இன்னும் பையன் ஓவராக பேசிகிட்டே இருக்கான்னு நோக்கிட்டேன். ஆக்சுவலி இன்னுக்கு டீரக்கை ரொம்ப பிடிக்கும் போல. அப்புறம் ஃபா கேட்குறான், நீங்களே எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆனீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு டீரக் சொல்கிறான், நாங்கள் ஃப்ரெஷ்மேன்ல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ் தான், பட் ஒரே குரூப்பாக இருந்தாலும் வேறு வேறு மேஜர்ஸ், அதனால அப்படியே மீட் பண்ணுறது கொஞ்சம் ரேராக தான் இருக்கும், எப்பயாவது இந்த மாதிரி மீட் பண்ணிப்போம் அப்படிங்கிற மாதிரி டீரக் சொல்கிறான். ஆமாம் ஆமாம், நான் உன் கூட ஒன்றா இருக்கணும், ஒரே ரூம்மேட்டாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், பட் அதான் நடக்கவே இல்லைன்னு சொல்லி இன்னும் சொல்கிறான். இதெல்லாம் பார்க்கும்போது ஃபாக்கு பிடிக்கவே இல்லை. அதாவது இன் வந்து டீரக்கிட்ட கொஞ்சம் க்ளோஸாக இருக்க மாதிரி ட்ரை பண்ண, அதெல்லாம் பார்க்கும்போது ஃபாக்கு செம்ம கடுப்பாக இருக்குது. அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான். இவங்க வேற உங்களுக்குள்ள நடந்த எல்லா இன்சிடென்ட்ஸையும் பற்றி ஷேர் பண்ணிக்கிறாங்களா, அதை பார்க்கும்போது ஃபாக்கு இன்னும் செம்ம கடுப்பாக இருக்குது. என்னடா இவன் க்ளோஸாகவே இருக்கான் டீரக்கிட்ட அப்படின்னு சொல்ல, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, உன்னோட கனவெல்லாம் நனவாயிடுச்சு போல இருக்குன்னு இன்ன பார்த்து சொல்ல, அதை பற்றி எதுக்கு பேசுகிற, என்னை சேர் பண்ண எப்பயும் உன்ன மாதிரி ஒரு ஆள் இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி அவன் கொஞ்சம் ஓவராகவே பேசுகிறான். இதெல்லாம் கேட்கும்போது ஃபாக்கு இன்னும் கடுப்பாக இருக்குது. அதாவது ஸ்மைலே வராத ஒரு ஃபேஸில் லைட்டாக ஸ்மைல் வரும்ல, அந்த மாதிரி கடுப்பாக ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கான். இவன் வேற இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்னு எடுத்து எடுத்து வேற வச்சுட்டே இருக்கானா. பார்க்க பார்க்க ஃபாக்கு இன்னும் டென்ஷனாக இருக்குது. அடுத்து ஓப்பன் ஹவுஸை பற்றி பேசுகிறாங்க. இவங்களுக்குள்ள நடந்த இன்சிடென்ட்ஸ் பற்றி எல்லாரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க. இதெல்லாம் கேட்கும்போது எப்போ தான் போவோங்கிற மாதிரி செம்ம கடுப்பாக இருக்கு அவனுக்கு. ஸோ எல்லாரும் ஹாப்பியாக பேசிகிட்டே இருக்காங்க. அப்புறம் டீரக்கை பார்க்குறான். டீரக் வந்து ஜூஸ் ஒன்று குடிச்சிட்டு இருக்கான். அப்படியே அந்த டம்ளரே ஊற்று ஊற்று ஃபா ஒரு பக்கம் பார்க்க, அந்த இன்னொரு பக்கம் பார்க்குறான். ஏன்னா அந்த ஜூஸ் காலி ஆயிடுச்சுன்னா நம்ம போய் ஃபில் பண்ணலான்னு சொல்லி ரெண்டு பேர்ல யார் பண்ண போறாங்கங்கிற மாதிரி போட்டி போட்டுட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு வழியா டீரக் ஜூஸ் ஃபுல்லாக குடிச்சு முடிக்க டக்குன்னு ரெண்டு பேரும் கை வைக்கிறாங்க. ஃபா அப்படியே நான் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் போயிட்டான். இன்னுக்கு பல்பு இருந்தாலும் அப்படியே சமாளிச்சுட்டு சிரிச்சுட்டு உட்காந்துருக்கான். அப்புறம் ஒரு டிஷ்யூ எடுத்துட்டு, இங்கே பாரு உன்னோட லிப்ஸ்ல ஃபுட் ஒட்டி இருக்குன்னு சொல்லி துடைக்கலான்னு சொல்லி டீரை கூட பக்கத்துல போக கரெக்டாக அந்த இடத்துக்கு ஃபா வந்து நிற்கிறான். ஃபா வந்தவுடனே மறுபடியும் பல்பா, சரி ஓகேங்கிற மாதிரி டிஷ்யூ எடுத்துட்டு அப்படியே அமைதியா இருக்க டிஷ்யூ பாக்ஸ் எடுத்து நான் உனக்கு தொடச்சி விடுறேன்னு சொல்லி ஃபா அப்படியே அங்கே இருக்க டீரக்கு ரொம்ப க்யூட்டாக அழகா தொடச்சி விட்டுட்டு இருக்கான். அப்புறம் மறுபடியும் சாஸ் காலி ஆயிடுச்சு. உடனே ரெண்டு பேரும் கை வைக்கிறாங்க. இன்ன பையன் கை எடுத்துட்டு சரி சரி ஓகே ஓகே நீங்களே ஃபில் பண்ணி கொடுங்கன்னு சொல்ல இப்படி போட்டு போட்டுட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. டீரக்கு ஊட்டி விடுறேன்னு ஃபா போறான். நம்ம ரெண்டு பேரும் என்ன தனியாவா இருக்கோம், வேணா விடுங்க அப்படிங்கிற மாதிரி டீரக் சொல்ல இவன் கேட்குற மாதிரி தெரியல. சின்ன பையன் மாதிரி காமெடி பண்ணிட்டு எப்படி எப்படியோ, அதாவது இவங்க ரெண்டு பேர் தனியா இருக்கும்போது என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி குட்டி குட்டி ரொமான்ஸ் குட்டி குட்டி காமெடி பண்ணிட்டு அப்படியே ஃபுட் எல்லாம் ஊட்டி விட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க.
அப்புறம் அந்த இன் கேட்குறான், நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிடலாமான்னு டீரக்கிட்ட. போகலாம் அப்படின்னு சொல்ல, நம்ம ஃபாக்கு தான் ஐஸ்கிரீம்லாம் பிடிக்காதே அப்படியே யோசிச்சுட்டு உட்காந்துருக்கு. இவன் பாட்டுக்கு இன்னும் கூட போயிட்டான். ஒரு மாதிரி இருக்கு ஃபாக்கு, அடப்பாவி கழட்டி விட்டு போயிட்டானேங்கிற மாதிரி கடுப்பா இருக்கு. நீங்க வரலையா அப்படிங்கிற மாதிரி நோ கேட்க, சாரி எனக்கு ஸ்வீட்ஸ் அவ்வளோவா பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா ஃபா இருக்க, ஓ அப்படியா, சரி ஓகே அப்ப நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நோ அந்த பக்கம் போயிட்டான். அப்புறம் இங்கே பார்த்தா ஐஸ்கிரீம் சாப்பிட போலான்னு கூட்டிட்டு வந்து அந்த இன்ன பையன் நம்ம டீரக்கிட்ட அப்படியே பேச ஆரம்பிக்கிறான். நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும், உன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு சொல்லி பதட்டமா சொல்றதுலேருந்தே தெரியுது எனக்கு இது எப்படி உங்ககிட்ட சொல்லணும்னு தெரியல, இதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்ல, நோட ஃபேஸு டோட்டலாக மாறுது. ஆக்சுவலி நோக்கு என்ன பிடிச்சிருக்கும் போல. அமைதியாக பார்த்துட்டே இருக்க, எனக்கு உன் மேலே ஃபீலிங்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி டக்குன்னு அந்த பையன் சொல்லிட்டான். இதெல்லாம் கேட்கும்போது அப்படியே ஒரு மாதிரி இருக்கு டீரக்கு. தள்ளி நின்று இது எல்லாத்தையும் ஃபாவும் கேட்டான். ஃப்ரெஷ்மேனில் வந்தப்பயே நான் உங்ககிட்ட இதை சொல்லணும்னு நினச்சேன், அப்புறம் தான் எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல, இதுக்கு மேலே நின்னா அவ்வளோதாங்கிற மாதிரி ஃபா அந்த பக்கம் போயிட்டான். அது வந்து நான் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி டீரக் சொல்லிட்டான். எனக்கு தெரியுமே நீ ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன்னு, நான் கண்டிப்பாக உங்களுக்கு இடையில வரமாட்டேன், உங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி எதுவும் பண்ண மாட்டேன், என் மனசில் இருக்கிறத உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன், மற்றபடி வேற எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இதெல்லாம் கேட்கும்போது ஒரு மாதிரி இருக்கு நோக்கு தான். அப்புறம் இங்கே ஐஸ்கிரீம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. சாப்பிட்லான்னு அப்படியே உட்காந்து டீரக் சாப்பிட பக்கத்தில் உட்காந்து ஃபாவனை பார்த்துட்டு இருக்கான். இன்னும் வேணுமா உனக்கு? ஆல்ரெடி ஃபுல்லாக இருக்குது, போதும் போதும்னு சொல்லி சாப்பிட ரெண்டு பேர் அப்படியே குழஞ்சி குழஞ்சி ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இன்னுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அவன் வேற சும்மா இல்லாமல் கன்னத்தை பிடிச்சி கிள்றது, கிஸ் பண்ணுறது, கிட்ட போகிறதுன்னு ஒன்று ஒன்று பண்ணுறான். முதல்ல எப்பயுமே ஃபா ரொம்ப க்ளோஸாலாம் இருக்க மாட்டான் டீரக்கிட்ட மற்றவங்க முன்னாடி. பட் இப்போ அப்படி இல்லை, வேணும்னே வெறுப்பேற்றுற மாதிரி ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் ஒரு வழியாக பார்ட்டி எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. வர வழியில மழை வர மாதிரி கொடை எடுத்துட்டு போங்கன்னு டீரக் சொல்ல ஃபா ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்கான். அவன் அப்செட்டாக இருக்கிறது டீரக்கும் புரியுது. நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்ல போற? உன் ஃப்ரெண்டு என்ன பத்தி சொல்ல போற, அவனுக்கு ஒன்று பிடிச்சிருக்கு அவ்வளோதானே அப்படிங்கிற மாதிரி ஃபா கேட்குறான். அடப்பாவி உனக்கு எப்படா தெரியும், நாங்கள் பேசுனது கேட்டியாங்கிற மாதிரி டீரை கேட்க, கேட்டேன், நான் சும்மா உன் பின்னாடி வந்தேன், அப்பதான் என் காதுல விழுந்தது, பரவாயில்ல விடுங்கிற மாதிரி அமைதியா இருக்க. அது ஆமா, ஆனா அவனுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னான், நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன் நம்ம ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்ல இருக்கோன்னு. ஸோ அதை கேட்டுட்டு அவனுக்கும் ரொம்ப ஹாப்பி, நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப க்யூட்டான கப்பிள்ஸ்னு சொன்னான்னு சொல்ல, அப்புறம் இதை கேட்டுட்டு அந்த பக்கம் ஃபா போனதுக்கப்புறம் எனக்கும் மேலே ஃபீலிங்ஸ் இருக்குன்னு தான் சொன்னேன், அதுக்காக உங்களை பிரிக்கணும்லாம் நினைக்கல, நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க அப்படின்னு அந்த இன்னும் பையன் உங்க ரெண்டு பேரை பற்றி வேற கொஞ்சம் ஓவராகவே போட்டு விட்ருக்கான், எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா பிட்டு போட்டிருக்கான் போல இருக்கு. ஸோ அது எல்லாத்தையுமே அப்படியே டீரக் சொல்லிட்டு இருக்கான். எனக்கு தெரியும் அவனே நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப க்யூட்டாக அழகா இருக்கீங்கன்னு சொல்லிட்டான், ஸோ கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேருக்கு இடையில வரமாட்டாங்கிற மாதிரி இவனும் கொஞ்சம் ஓவராக சொல்லிட்டு இருக்கான். ஸோ இதெல்லாமே போயிட்டு இருக்க, என்னோட நல்ல ஃப்ரெண்டாக எப்பயுமே கூட இருப்பியான்னு சொல்லி அவனை பார்த்து என்ன கேட்க, ஒரு நல்ல ஃப்ரெண்டாக உன் கூட எப்பயுமே நான் இருப்பேன்னு சொல்ல, பாவனை பத்திரமா பார்த்துக்கிறாரா, என்னை அவன் ரொம்ப ரொம்ப லவ் பண்ணான்னு சொல்லிட்டு இருக்க சொல்ல, இப்போதான் எனக்கு புரியுது, உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு, என்ன நீ சந்தோஷமா இருக்கும்போது அது எனக்கும் ரொம்ப நிம்மதியாக இருக்கும்னு சொல்லி இன்னும் பையன் பேச, அது எல்லாத்தையும் கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது டீரக்கு. இது எல்லாத்தையும் ஃபா கிட்ட சொன்னாலும் ஃபானால அவன் என்னதான் சொன்னாலும் அதை ஏற்றுக்க முடியல. எப்படி நம்ம லவர் கிட்ட ஒருத்தர் வந்து ப்ரப்போஸ் பண்ணால் அவங்கள பார்த்தா கடுப்பாக தானே இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் எனக்கு தெரியும் உங்களுக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி டீரக் கேட்க, எனக்கு புரியுது, எல்லாம் ஓகே தான், பட் என்னால் ஓகே அப்படிங்கிற மாதிரி ஆக்ட் பண்ணலாம் முடியாதுன்னு சொல்ல, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி டக்கு டக்குன்னு டீரக் அவனுக்கு மூஞ்சி ஃபுல்லாக கிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இப்போ ஓகேவா, சாரி நான் நல்ல பையன் தானே அப்படிங்கிற மாதிரி டீரக் அவனை பார்த்து கேட்க, உடனே ஃபா சொல்கிறான், எல்லாம் ஓகே தான், பட்டு என்னோட பாய் ஃப்ரெண்ட் இவ்வளோ க்யூட்டாக இருக்கும்போது நான் என் பாய் ஃப்ரெண்டை பார்த்தா கொஞ்சம் ஜெலஸ் ஆகத்தானே செய்யும். அதே மாதிரி தான் எனக்கு உன்னை பார்த்தா கொஞ்சம் ஜெலஸாக இருக்குது, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாதுன்னு சொல்ல, எனக்கு புரியுது, நீங்கள் இப்படி இருக்கிறனால எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, ஜெலஸாக இருந்தால் கூட நல்லதாக இருக்குது, ஏன்னா என் ஆள் எப்பயுமே ரொம்ப ஹாட்டாக இருக்கானுல அப்படிங்கிற மாதிரி ஃபாவை பார்த்து க்யூட்டாக அப்படியே அவன் பேசிகிட்டு இருக்கான் டீரக். அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஃபாக்கு. எல்லாம் எனக்கு புரியுது. அப்புறம் உங்ககிட்ட இன்னொன்று நான் கேட்கணும். என்னது? நான் ஒன்று தெரிஞ்சுக்கணுமே. என்ன தெரிஞ்சுக்கணும்? யாரு ஹாட்டு, நானா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே டீரக்கு வெக்க வெக்கமாக வருது. கண்டிப்பாக நீங்கள் தான் ரொம்ப ஹாட்டாக இருக்கீங்க, பட் நீங்கள் ஜெலஸாக இருக்கும்போது அது இன்னும் க்யூட்டாக இருக்க மாதிரி இருக்கு எனக்கு. ஸோ நீங்கள் என்ன பேபின்னு கூப்பிடும்போது இன்னும் ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லி செம்ம காமெடி பண்ணிட்டு இருக்கான். நீ வந்து அழகாக இருக்கேன்னு சொல்ல, நீங்கள் என்னை எப்படி கூப்பிட்டாலும் அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் தெரியுமான்னு சொல்லி டீரக் சொல்ல, இதை கேட்கும்போது எனக்கு இன்னொரு கிஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி டீரக்கை பார்த்து ஃபா கேட்க, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து க்யூட்டாக அப்படியே லென்த்தியாக ஒரு கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கிஸ் ஒரு பக்கம் லென்த்தியாக போயிட்டு இருக்க, அதுக்கப்புறம் அந்த சீன் அங்கே கட் பண்ண அடுத்த நாள் காலேஜில் தான் காட்டுறாங்க. டீரக்கும் லீயும் பேசிட்டு இருக்காங்க. லீ கிட்ட நடந்த எல்லாத்தையுமே ஃபா சொல்லியிருப்பான் போல, அதை பற்றி டிஸ்கஷன் போயிட்டு இருக்க, வேணும்னே டைப் பையன் ஒட்டு கேட்குற மாதிரி பக்கத்தில் வரான். எரும மாடு, தெரிஞ்சுக்கணும்னா வந்து ஜாயின் பண்ணிக்க, அதை விட்டுட்டு எதுக்கு இப்படி காதை கொண்டு வந்து பக்கத்தில் வரேன்னு சொல்ல, என்னடா நடந்தது எனக்கு ஒன்றும் புரியல, எதுக்காக பாவம் மேலே ஜலசா இருந்தாரு சொல்லுன்னு சொல்லி அங்கேருந்து வேணும்னே நம்ம ஜாய் கேட்குறா. அதுவா, நேத்து இவன் கிட்ட ஒருத்தவங்க ப்ரப்போஸ் பண்ணிட்டாங்க. ப்ரப்போஸ் பண்ணதா? யாரா அது? என்னதான் அப்படிங்கிற மாதிரி டீரக் சொல்ல, என்ன அப்படின்னு ரெண்டு பேரும் ஷாக்கா பாக்குறாங்க. ஆமாடா அப்படின்னு சொல்லிட்டு டீரக் அமைதியா இருக்க, இது எப்படி நடந்தது? அது எனக்கு தெரியல, நேற்று நாங்கள் ரெஸ்டாரண்ட் போனோமா, அதே ரெஸ்டாரண்ட்க்கு அவங்களும் வந்திருந்தாங்க. ஸோ அப்போ தான் சொன்னான் என் மேலே அவனுக்கு ஃபீலிங்ஸ் இருக்குன்னு இன்னும் சொன்னான். அப்படியா, ஓ இதை பற்றி எனக்கு தெரியலையேன்னு சொல்லி ஜாய் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறா. பட் இதை கேட்கும்போது ஃபாக்கு ஒரு மாதிரி இருந்திருக்குமே, என்னாச்சுடா ஓகேவா அப்படிங்கிற மாதிரி டைப் கேட்குறான். ஓகே தான், ஆல்ரெடி நாங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோன்னு நான் சொல்லிட்டேன், இது எல்லாத்தையுமே ஃபாவும் கேட்டுட்டான், இருந்தாலும் ஃபாக்கு கொஞ்சம் ஜெலஸாக இருக்குன்னு சொல்ல, ஏண்டா இதில் ஜெலஸாக இருந்தால் தப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு லீ சொல்ல, எனக்கு புரியுதுடா, ஆல்ரெடி இதை பற்றி நாங்கள் டிஸ்கஷன் பண்ணிட்டோம், எல்லாத்தையும் சரி பண்ணிட்டோம்னு சொல்ல, வாவ் சூப்பர் இல்லடா, இந்த மாதிரி ஒரு பாய் ஃப்ரெண்ட் கிடைச்சா எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்னு சொல்லி ஜாய் சொல்கிறா. அந்த மாதிரி பாய் ஃப்ரெண்ட் வேணுமா உனக்குன்னு டைப் கேட்க, ஆமாம் ஆமாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல, எனக்கு ஃபாதான்ப்பா ஒரு க்ரீன் ஃப்ளாகு, ஸோ என்னோட ஐடலே அவன் தானே சொல்லி டைப்பு சொல்ல, ஏய் எனக்கு பா மாதிரி ஒரு பாய் ஃப்ரெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி அப்படியே பேசிட்டே இருக்கா ஜாய். அப்படியா, நான் இருக்கேன் இல்லைங்கிற மாதிரி அப்படியே டைப் சிரிக்க போ அப்படிங்கிற மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபாவும் டீரக்கும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி என்னோட ப்ராஜெக்டை வேற ஃபினிஷ் பண்ணணும், என்னால் எங்கேயும் வெளியே வர முடியாதே உன் கூடங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அப்படியே ஃபா வந்துட்டே இருக்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் உங்களோட ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு எப்போ ஃப்ரீயாக இருங்களோ சொல்லுங்கள், என்னோட ஸ்கை எப்பயுமே பெஸ்ட்டு தான் கொடுப்பாங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ப்ராஜெக்டை சீக்கிரம் முடிங்கன்னு சொல்ல, ஓகே எல்லாத்தையும் முடிச்சுட்டு நல்ல மூவிக்கு நம்ம போகலாம், என்னோட மூவி வந்ததுக்கப்புறம் நீ பாப்பியா? எப்பயுமே உங்கள் மூவி பார்க்கறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், ஒரு ப்ராஜெக்ட்ல ஒரு மூவி மாதிரி தானே எடுக்கிறாங்க, அதை தான் அவன் சொல்லுவான். ஓகே my C அப்படின்னு சொல்லி டீரக்கை பார்த்து க்யூட்டாக அப்படியே ஃபா பேச, ஃபா எனக்கு ஒரு ஐடியா அப்படின்னு சொல்லி டீரக்க ஆரம்பிக்கிறான். நம்ம வேற எங்கேயாவது போயிட்டு வரலாமா, எங்கே போகிறது அப்படின்னு சொல்ல, ஏதாவது டிஃப்ரெண்ட்டான ஒரு பிளேஸ்க்கு, எனக்கு உங்களை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குது, நம்ம ட்ரிப் எதுவும் பிளான் பண்ணலாமா, ஸோ நம்ம ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கலாம், ஸோ நான் வெயிட் பண்ணணும் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன்னு சொல்ல, சரி ஓகே அப்போ நம்ம எங்கேயாவது வெளியே போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கேஷுவலாக வந்துட்டு இருக்க. அப்புறம் கிளாய் வந்துட்டே இருக்க ஒரு பையன் வரான். உங்ககிட்ட பேசணும்னு சொல்ல, என்ன பேசணும்? ஆல்ரெடி ஐஜியில் உனக்கு நான் டிஎம் பண்ணேன், அதுக்கு எந்த ரிப்ளையும் பண்ணலை, ஏன் பதில் சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, கிளாய் எதுவுமே பேசாமல் அப்படியே அமைதியாக இருக்கான். சொல்றா பதில் எப்போ சொல்ல போற அப்படிங்கிற மாதிரி இந்த பையன் பார்த்து கேட்டுட்டே இருக்க, திடீர்னு பார்த்தா லீ வரான். லீவை பார்த்தோன்னே இந்த ஆப்போசிட்ல இருக்க பையன் அமைதியா இருக்க, அவன் ஏன் ஆளு சரியா போ அப்படிங்கிற மாதிரி கண்ணுலேயே அப்படி லீ சொல்ல, அந்த பையன் ஓகேங்கிற மாதிரி அந்த பக்கம் போயிட்டான். கிளாய்க்கு அப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு, அப்பாடா நிம்மதியா இருக்குப்பாங்கிற மாதிரி கொஞ்சம் ஹாப்பியா நின்றுட்டு இருக்கான். என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியாம லீ அப்படி முறைச்சிட்டே இருக்க, இன்னைக்கு நீ ரொம்ப கியூட்டா அழகா இருக்க அப்படின்னு சொல்லி லீயா பார்த்து சொல்ல, ஓ ஜஸ்ட் நைஸ் மட்டும்தான், அவன் யாரு, அவனை விட நான் நல்லா இருக்கேனா அப்படின்னு சொல்ல, ஏய் அவனை விட நீ சூப்பரா தான் இருப்ப அப்படிங்கிற மாதிரி கிளாய் சொல்றான். அப்புறம் ரெண்டு பேரும் அமைதியா இருக்க, அப்புறம் உங்ககிட்ட நான் பேசணும்னு வந்தேன், அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல, பட் நீ ரொம்ப ரொம்ப கியூட்டா இருக்கன்னு கிளாயை பார்த்து சொல்ல, சரி ஓகே எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி டயர்டா இருக்குன்னு சொல்ல, எல்லாம் இருக்கட்டும் இன்னைக்கு உன்னோட பர்த்டே இல்லை, அதனால நீ எப்பயுமே உன் பர்த்டே அன்னைக்கு இன்னும் கியூட்டா இருப்பேன்னு தோணுதுன்னு சொல்ல, இவனுக்கு ரெண்டு பேரும் காலேஜ்லயே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் பர்த்டேன்னு உனக்கு எப்படிடா தெரியுங்கிற மாதிரி கிளாய்க்கு ஷாக்கா இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட் போறாங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது சீக்ரெட்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஸ்ட்ரிம்ப் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டே இருக்கான் லீ. அது எல்லாத்தையும் பார்த்துட்டே உட்காந்துருக்கான் கிளாய். ஏய் போதும்டா, எதுக்குடா இவ்வளோ இவ்வளோ தேவையே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆல்ரெடி நான் முடிச்சுட்டே இருக்கேன், கவுண்டிங் போயிட்டு இருக்கு, 18 19 20 பாத்தியா, இது எல்லாத்தையும் முடிக்கணும், லாஸ்ட் ஒன்று இங்கே இருக்குன்னு சொல்ல, 21ஆ, எதுக்கு 21 எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்ல, இன்னைக்கு உனக்கு 21 பர்த்டே, ஸோ உன்னோட ஏஜ் தான் இது அப்படின்னு சொல்லி லீ ஆரம்பிக்க, ஓ அப்படியா, சரி சரி ஓகே, என் பர்த்டேன்னு உனக்கு எப்படி தெரியும் அதை முதல்ல சொல்லு.
அப்படின்னு கேட்க லீ அதுக்கு பதிலெல்லாம் சொல்ல மாட்டான். அதெல்லாம் சொல்ல மாட்டான், பரவாயில்ல விடுன்னு சொல்ல, சரி சாரி என்னால் உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியல, எனக்கு கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்குது, பிஸியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி கிளாய் சொல்ல, அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை, அட்லீஸ்ட் உன்னை இந்த மாதிரி பார்க்குறேன்ல அதுவே போதும். அப்புறம் நம்ம ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்பை பற்றி கொஞ்சம் பேசணும், ஏன் முன்னாடியே உன்னை ஒருத்தன் பிக்கப் பண்ண வரான், அதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லைன்னு சொல்லி லீ ஒரு மாதிரி ஃபீல் பண்ண, சரி இப்போ என்னதான் பேச போகிற, உன் மனசில் இருக்கிறது இப்போ வரைக்கும் நீ என்கிட்ட எதுவும் சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி கிளாய் கேட்குறான். என்னோட பர்த்டேக்கான இன்னொரு கிஃப்ட் இதுதானே? இன்னொரு கிஃப்ட் நானே வச்சிருக்கேன், என்ன கிஃப்ட் தெரியுமாங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க, அது நம்ம ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்பு என்னங்கிறத பேசிக்கலாம் அப்படின்னு தோணுது, இன்னும் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கமா அப்படிங்கிற மாதிரி கிளாய் கேட்க லீ எதுவும் பேசல, அப்படியே அமைதியாக அவனை பார்த்துட்டே இருக்கான். கிளாய் அவனை பார்த்து லைட்டாக ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு, நீ எதுவும் சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, எதுவுமே சொல்லலை, நம்ம இன்னும் நம்ம டாக்கிங் ஸ்டேஜ்லேயே இருக்கோம் கரெக்டா அப்படின்னு சொல்லி கேட்க லீ அதுக்கும் எதுவுமே பேசல, அப்படியே பார்த்துட்டே இருக்கான். வாயில ஈ போயிரும் போல இருக்க, அந்த அளவுக்கு வாயை திறந்து பார்த்துட்டே இருக்க, இப்ப நம்மளோட ஸ்டேட்டஸ் என்ன அதையாவது சொல்லு, நீ சொல்றதுக்குள்ள என்னோட ஹார்ட் பீட் ரைஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு தெரியுமா, நீ நம்பலைன்னா வேணா தொட்டு கூட பாருடான்னு சொல்லி டக்குன்னு கையை எடுத்து அப்படியே லீ அவனோட ஹார்ட்டு கிட்ட வைக்க ஹார்ட் பீட் ரைஸ் ஆகுது. அப்புறம் சார் கையை க்ளீன் பண்றேன் அப்படின்னு சொல்லி ரொமான்டிக்கா போயிட்டு இருக்கான். இவனுங்க ரெண்டு பேரும் ப்ரொப்போஸ் பண்றானுங்களா இல்லையான்னு தெரியல, ஆனா ரொமான்ஸ் மட்டும் கண்ணிலேயே பண்ணிக்கிறானுங்க. அப்புறம் டீரக் பையன் தான். டீரக் பையன் வீட்டுக்கு வந்த உடனே எந்த ஹோட்டலில் ஸ்டே பண்ணலான்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டே எடுத்துகிட்டு போயிட்டு இருப்பான் போல். அது எல்லாத்தையும் ஃபா கிட்ட இங்கே போகலாமா அங்கே போகலாமா, இங்கே கடல் நல்லாயிருக்கும் அங்கே அது நல்லாயிருக்கும்னு சொல்லி எது ஏதோ சொல்லிட்டு இருக்கான். ஏதோ இருந்தாலும் எனக்கு ஓகே, ஏதோ ஒன்று நீயே சூஸ் பண்ணுங்கிற மாதிரி ஃபா சொல்கிறான். பார்த்துட்டே இருக்கேன், எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்ல, எனக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்ல, உங்களுக்கு இந்த இடம் தெரியுமா, இந்த இடம் ரொம்ப சூப்பராக இருக்கும், நம்ம இங்கே போகலான்னு சொல்லி நிறைய தண்ணி இருக்கும் சூப்பராக இருக்கும்னு சொல்லி ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து ஏதோ செலக்ட் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் நம்ம ரியலை தான் காட்டுறாங்க. ரியல் ரொம்ப பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. யார்கிட்ட இருந்தோ ஃபோன் வருது. அந்த பொண்ணு பேர் யாம். ஏய் யாம் நீயா, எப்படி இருக்கேன்னு சொல்லி கேட்க, டே ரீயூனியன் பார்ட்டிக்கு வரியா இல்லையாடா, நெக்ஸ்ட் மந்த் 18th ஆரம்பிக்குதுன்னு சொல்ல, சாரி 18th நான் பிஸியாக இருக்கேன், என்னால் வர முடியாதுன்னு நினைக்கிறேன், கிராஜுவேஷன் ஃபிலிம் ஸ்க்ரீனிங் இருக்குது, என்னால் வர முடியாது, நான் நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக ஒர்க் இருக்குது, பிஸியாக இருக்கேன்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி எப்போ என்னை இன்வைட் பண்ண மாட்டியாடான்னு சொல்லி கேட்க, நீ இல்லாமையா, கண்டிப்பாக உன்னை வர சொல்கிறேன், 11th தான், நீ வந்துருன்னு சொல்ல, ஓ அப்படியா, சரி ஓகே பாய்ன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஃபோனை கட் பண்ணிட்டா. சரி நீ இவனும் ஃபோனை கட் பண்ணிட்டு சரி ஓகே ஹியா கால் பண்ணலான்னு கால் பண்ணா ஹியா அங்கே வந்து நிற்கிறா, ஃபோனை எடுக்கவே இல்லை. ஏண்டா கால் பண்ணால் அட்டன் பண்ண மாட்டியா? டே நீ கால் பண்ணும்போது நான் உன் டோர்கிட்டேயே இருந்தேன், எதுக்கு அட்டன் பண்ணணும், டைரெக்டாக போய் பேசிக்கலான்னு சொல்லி தான் வந்துட்டேன், ஏன்டா உன் மூஞ்சி இப்படி இருக்குன்னு சொல்லி கேட்க, ஃபோனை எடுக்கலன்னா வேற எப்படி இருக்கும், ஏன்டா பக்கத்தில் இருந்தால் ஃபோனை எடுத்தே ஆகணுமா, இங்கே பார்த்தியா பசிக்குது, சாப்பிட ஏதாவது வேணுமா, அதான் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி ஹியா கேட்குறான். சாப்பிட்றலாமேங்கிற மாதிரி அப்படியே ரியல் அவனை பார்த்துட்டே இருக்க சேர்ல உட்காந்துருக்கவன் அப்படியே ஹியாவை இழுத்து அவன் பக்கத்தில் உட்கார வைக்கிறான். ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருக்க பசிக்குது சாப்பிட்லான்னு சொல்ல டக்குன்னு கிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். டே எதுக்குடா கிஸ் பண்ண, சாப்பிட்லான்னு சொன்னில, அதான் லெட்ஸ் ஈட்னா உன்னோட லிப்ஸை ஈட் பண்ணலான்னு வந்தேன், நான் நூடுல்ஸை தான் சாப்பிட சொன்னேன், என்னோட லிப்ஸை கிடையாதுன்னு ஹியா சொல்கிறான். பட்டு நூடுல்ஸை விட உன்னோட லிப்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்ல நான் போறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஹியா அந்த பக்கம் போக சார் விடுற மாதிரி தெரில. அப்படியே இழுத்து அவனை பெட்டில் போட்டு கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். இப்படியே ரெண்டு பேரும் க்யூட்டாக அப்படியே சண்டை போட்டுட்டு இருக்க, இர்றா நான் வச்சுக்கிறேன் உன்னை அப்படிங்கிற மாதிரி சண்டை போடுற மாதிரி அவனை படுக்க வச்சுட்டு இவன் அப்படியே ஏறி ரியலுக்கு கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். கிஸ் டீப்பாக போயிட்டே இருக்க போதும் போதும் நிறுத்திக்கலாம்டா, இதுக்கு மேலே அப்படியே ஆரம்பிச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரி அடுத்த கட்டத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ சண்டை முடிய ரியல் சண்டை ஆரம்பிச்சிருச்சு பெட்டில். ஸோ அப்படியே க்யூட்டாக இவங்களோட மூமெண்ட் ஒரு பக்கம் போயிட்டுருக்க. அப்புறம் நம்ம ஃபா டீரக் ரெண்டு பேரும் தான். டீரக் ஒரு வழியாக ஹோட்டல்லாம் புக் பண்ணுங்கிறதுக்காக இந்த இடம் நல்லா இருக்குல்ல, நான் அங்கே இருக்க ஹோட்டலில் நல்ல ரிவ்யூஸ் செக் பண்ணிட்டேன், நம்ம ரூம் புக் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்குறான். பட் வீக்கெண்ட் கண்டிப்பாக கிடைக்காதுன்னு சொல்ல நெக்ஸ்ட் மந்த்தும் இல்லைங்க சார், சாரி வீக்கெண்ட் இருக்காது, இடையில இருக்க வீக் டேஸில் வேணால் புக் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல சாரின்னு சொல்லிட்டு அவனும் ஃபோன் கட் பண்ணிட்டான். பட் ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தோணுச்சு, பட் அது நடக்கலையேன்னு சொல்லிட்டு டீரக் ஃபீல் பண்ண. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு இடத்துல நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அவ்வளோதானேன்னு சொல்லிட்டு டக்குன்னு டீரக்கோட மடியில் ஃபா படுத்துட்டான். இங்கே பார், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம் இதுதான், இதை விட சந்தோஷமான ஒரு இடம் எதுவுமே இருக்க முடியாது, உன் கூட ஒன்றா இருக்கணும்டா, அது மட்டும்தான் எனக்கு வேணும், மற்றபடி வேற ஒன்றும் வேணான்னு சொல்லிட்டு ஃபா அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பி மூடில் ரொமான்டிக் மூடில் பேச ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேருக்கு இடையில அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பி ரொமான்ஸ் போயிட்டுருக்கு. அப்புறம் ஃபா போய் டக்குன்னு அவன் கன்னத்தில் கிஸ் பண்ண, போதும் போதும் ஓவராக தான் பண்ணுறீங்க, அப்படியா, சரி ஓகே அப்போ இன்னும் கொஞ்சம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் போக ஆரம்பிக்கிறான் ஃபா. போதும் போதும் விடுங்கன்னு சொல்ல ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கிஸ் பண்ண அப்படியே ஹாப்பியாக ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் குக் பண்ணலான்னு சொல்லி ஃபா வந்து டீரக்கை கூட்டிகிட்டு போகிறான். ரெண்டு பேரும் குக் பண்ணுறாங்களோ இல்லையோ அங்கே இருக்க டிஷெல்லாம் தூக்கி போட்டு விளையாடுறது, ரொமான்ஸ் பண்ணுறது, கிஸ் பண்ணுறதுன்னு அந்த மூமெண்ட்லேயே போக குக் பண்ணி முடிச்சுட்டு சாப்பிடும்போது கூட சும்மா இல்லை, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஊட்டி விட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க மூமெண்ட்டு ரொம்ப ஹாப்பியாக போயிட்டுருக்க. இன்னைக்கு நைட் நீ என் கூட ஸ்டே பண்ணுன்னு டீரக்கை பார்த்து ஃபா சொல்ல சரி ஓகே நான் ஒன்றும் சொல்லிட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க. ஃபா குளிச்சிட்டு இருக்க. அதுக்கப்புறம் டீரக்கு உட்காந்து மொபைல் பார்த்துட்டு இருக்கா. ஒரு ஃபோன் வருது. அந்த யாம் பொண்ணுக்கிட்ட இருந்து தான். யாரும் உங்களுக்கு கால் பண்ணுறாங்க ஃபா அப்படின்னு சொல்ல சரி அட்டன் பண்ணி பேசுடா அப்படின்னு சொல்கிறான். எடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு ஃபோனை அட்டன் பண்ண ஆக்சுவலி இந்த யாம் பொண்ணு தான் பேசுகிறா. ஸோ யார் பேசுறது, லீ நீயாடா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை நான் லீ இல்லை அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, நான் யாம்னு சொல்ல, ஓ அப்படியா, ஃபா எங்க, ஃபா ரெஸ்ட் ரூம்ல இருக்காங்கன்னு சொல்ல, ரெஸ்ட் ரூம்லேருந்து ஃபா வந்தாச்சு. ஃபோன் அட்டன் பண்ணி பார்த்தா அங்கே பேசுனது யாம். யாம் அப்படிங்கிற பேரை கேட்டோன்னே ஃபாவோட பேசு டோட்டலாக மாறிடுச்சு. யாருது யாருதுன்னு தீர கேட்டுட்டே இருக்க லவுட் ஸ்பீக்கர் போட்டுட்டு பக்கத்தில் உட்காந்துருக்கான். ஸோ அதுக்கப்புறம் இந்த ரீயூனியன் பார்ட்டிக்காக அந்த பொண்ணு கூப்பிடுறா. என்னால் வர முடியாது ப்ராஜெக்ட் இருக்குன்னு சொல்ல, ஓகே ரியல் என்கிட்ட சொன்னான், அவன் என்னை இன்வைட் பண்ணியிருக்கான், கண்டிப்பாக நானும் வருவேன், உன்னோட எக்ஸை நீ கூப்பிட மாட்டியான்னு சொல்லி கேட்க, இதை கேட்டோடனே அப்படியே நம்ம சார் டீரக்கு ஃபேஸு டோட்டலாக மாறிடுச்சு. வேக வேகமாக அந்த பக்கம் போயிட்டான். என்னடா இவ கோத்து விட்டாளேங்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படியே அமைதியாகவே நின்றுட்டு இருக்கான். அங்கே நம்ம சர்ஃபா அதுக்குள்ள வெளியே வந்த டீரக்கு இன்னும் செம்ம கடுப்பா இருக்கு. ஸ்விம்மிங் பூல் கிட்ட நின்று கேஷுவலாக எக்ஸசைஸ் பண்றானா இல்லை டென்ஷன்ல பண்றானான்னு தெரியல, ஏதோ பண்ணிட்டு இருக்க அந்த இடத்துக்கு டீரக்கிட்ட பேசுறதுக்காக ஃபாவர் ஒரு மாதிரி இருக்கு. ஃபாக்கு டீரக்னு கூப்பிட அவன் எதுவுமே பேசல, திரும்பி நின்றுருக்கான். லைட்டா திரும்பி பார்க்குறான் என்னதுங்கிற மாதிரி. அமைதியா டீரக் அவனை பார்த்துட்டே இருக்க, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு அப்படின்னு மட்டும் சொல்றான். பட் குனிஞ்சிருக்கான், எதுவுமே பேசல. பட் இதுக்கு முன்னாடி இந்த ஃபீலிங் எனக்கு வந்ததே இல்லை, அது எப்படி சொல்றதுன்னு தெரியலன்னு டீரக் சொல்றான். ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி டீரக்கை பார்த்துட்டே அப்படியே ஃபான்னுட்டே இருக்க ஒரு மாதிரி இருக்கு டீரக்கு. அது நான் உங்க மேல பொசசிவா இருக்கனா அப்படின்னு சொல்லி கேட்க, அது எனக்கு தெரியும், எனக்கு உங்களை பத்தி தெரியும், இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, இந்த பொசசிவ் ஜெலஸ் இதெல்லாம் எதுக்காக எனக்கு வந்ததுன்னு தெரியலன்னு சொல்லி டீரக் சொல்ல ஃபா அவனை பார்த்து சிரிக்கிறான். அவன் கையை பிடிச்சிட்டு ஒரு செகண்ட் அவனை அப்படியே பார்க்குறான். Thanks, நீ ஹானஸ்டா இருக்கீல அதுக்கு. உனக்கு ஞாபகம் இருக்கா, எனக்கு இதே மாதிரி ஒரு ஃபீல் வந்தது, நீ என்கிட்ட ஒரு டைம் சொன்ன, உனக்கு எப்பயாவது ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆனால் அதை பற்றி என்கிட்ட சொல்லுங்க, நம்ம ரெண்டு பேரும் எதுவாக இருந்தாலும் பேசிக்கணும், எதுவுமே மனசில் வச்சுக்க கூடாதுன்னு. இப்போ நீ சொன்னது உண்மையாகவே ஹாப்பியாக இருக்குது, ஏன்னா உனக்கு பிடிக்கல, நீ என்கிட்ட அதை சொல்லிட்டீலன்னு சொல்ல, சைல்டிஷாக பிஹேவ் பண்ண விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு டீரக் சொன்னான். இதுக்கு பேர் சைல்டிஷ்லாம் கிடையாது, ஹாப்பியாக இருக்குது, உன் மைண்டில் இருக்கிறத நீ என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டீல அதே எனக்கு போதும், நீ எப்படி ஃபீல் பண்ணுற அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுது, ஏன்னா இதே இடத்துல நானும் இருந்திருக்கேன், ஸோ அதனால எனக்கும் புரியும், நான் இருந்த அதே இடத்துல தானே இப்போ நீ இருக்க, போதும், இதுக்கப்புறம் நான் உனக்கு மட்டும்தான், புரியுதா டீரக், என்னோட லைஃப்ல லவ்னு வந்தா அது நீ மட்டும்தான், வேற யாரும் கிடையாது, இந்த லவ் எனக்கு கடைசி வரைக்கும் இருக்கும், என்னோட லவ் நீ மட்டும்தான் என் கூட எப்பயுமே இருப்பேன்னு சொல்ல, இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிற மாதிரி அப்படியே டீரக்கு கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு. அது அந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் சொன்னீங்கல்ல எனக்கு இன்னும் பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்குன்னு, பட் அப்போ எனக்கு தெரியல, அதே மாதிரி தான் இப்போ யாம் கிட்ட நீங்கள் பேசுனது எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, அவங்க எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது, அவங்கள பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, பட் இருந்தாலும் எனக்கு அதே ஃபீல் தான் இப்போ கொடுக்குதுன்னு சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்ஸ் நான் அவளை டேட் பண்ணது உண்மைதான், பட் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பிரேக்கப் பண்ணியாச்சு, எங்கள் ரெண்டு பேருக்கு இடையில எதுவுமே கிடையாது, எப்பயுமே எனக்கு நீ மட்டும்தான், கடைசி வரைக்கும் நீ மட்டும்தான் என் கூட இருக்க போறேன்னு சொல்ல, அப்படியா ரீயூனியன் பார்ட்டியை பற்றி சொன்னாங்க, இன்வைட் பண்ணாங்களே போறீங்களான்னு சொல்ல, அதை பற்றி நான் யோசிக்கவும் இல்லை, நான் போகவும் மாட்டேன், புரியுதா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஓ அப்படியா, போகணுன்னா போய்க்குங்க, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு டீரக் சொல்ல, நான் தான் சொல்கிறேன்ல, உன்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரி எதுவும் நான் பண்ணவே மாட்டேன்னு. திரும்ப திரும்ப எதுக்கு அப்படி சொல்கிற? நான் எங்கேயும் போகவே மாட்டேன். எனக்கு உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி டீரக்கை பார்த்து ஃபா சொல்ல ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம ரெண்டு பேரும் எப்பயுமே ஒரே மாதிரி இதே மாதிரி இருப்போமா? என்னை பார்த்தா உங்களுக்கு டயர்டாகி ஒரு வேளை பிடிக்காம போயிடுச்சுன்னா, ஏ லூசாடா, லைஃப் ஃபுல்லாக என்னோட லைஃப் முடிகிற வரைக்கும் உன்னை பார்த்தா எனக்கு டயர்ட் ஆகவே ஆகாது, உன் கூட இருக்கிறது எனக்கு எப்பயுமே ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல, அப்படியா சரி ஓகே, அப்போ நாளைக்கு நான் வீட்டுக்கு போயிடுவேன், அப்போ என்னை மிஸ் பண்ண மாட்டீங்களான்னு சொல்ல, ஏன்டா லூஸ் மாதிரி பேசுகிறேங்கிற மாதிரி டீரக்கை பார்த்துட்டு, போதும் போதும், இன்னைக்கு நீ என் கூட இருக்கீல, நீ அப்செட்டாக இருந்தால் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், நீ எப்பயுமே என் பக்கத்துலேயே இரு, அதுவே எனக்கு போதும்னு சொல்லி டீரக்கை பார்த்து அப்படியே ஃபா பேச அப்படியே ஹாப்பி ஆயிடுச்சு. டீரக்கை அவனை பார்த்து சிரிக்கிறான். சரி ஓகே ஓகே, அசைன்மெண்ட்லாம் ஃபினிஷ் பண்ணுல, சரி வாங்கன்னு சொல்ல, சரி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாமான்னு சொல்லி ஒரு வழியாக ரெண்டு பேரும் அப்படியே ஹக் பண்ணிக்க இந்த எபிசோடு இங்கே முடிச்சிருக்காங்க. அடுத்த எபிசோடு 17th ரிலீஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. மேபி வந்தோடனே சீக்கிரம் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள்.